என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யாத்ராகமத்தின் புத்தகத்தில் 1வது அதிகாரத்தில் 12வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அதன் முதல் பகுதியில் கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி எழுதி வைத்திருக்கிறார். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாயிருந்த சமயத்தில் எகிப்தியர் அவர்களை கடினமாய் ஒடுக்கினார்கள். மிக அதிகமாய் சுமைகளை அவர்கள் வாழ்க்கையிலே ஏற்றிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுங்கி போய்விட்டார்களா? கூனி குறுகி போய்விட்டார்களா? மாறாக பலுகி பெருகினார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான மகனே, அருமையான மகளே, இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் பல நெருக்கங்கள் பெருகும், பல பிரச்சனைகள் நம்மை சுற்றி வளைத்து கொள்ளும். நீங்கள் போகிற பாதை மிக கடினமான பாதையாய் காணப்படும். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்தி காட்டுகிறார். எவ்வளவு நெருக்கம் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நீங்கள் பெருக வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு சபைக்கு எழுதின 2வது நிருபத்தில் 3வது அதிகாரத்தில் கடைசி வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர்ந்து வாருங்கள் என்று சொல்லி சபையாருக்கு அவர் உணர்த்தி காட்டுவதை நீங்கள் பார்க்க முடியும். அருமையான மகனே, அருமையான மகளே, நெருக்கங்களும் பாடுகளும் பிரச்சனைகளும் உன்னை கூனி குறுகி போக செய்துவிடக்கூடாது. உன் ஆவிக்குரிய வளர்ச்சியை அது மட்டுப்படுத்தி விடக்கூடாது. மாறாக இன்னும் அதிகமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர்ந்து பெருக வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி பலுகி பெருகினார்கள், இப்படியே நமக்குள்ளும் கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நாமும் வளர்ந்து பெருக வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிறார். உங்கள் பிரச்சனைகளை கண்டு தோண்டு விடாதீர்கள். உங்கள் பிரச்சனைகள் உங்களை ஒரு மூலையில் போய் முடக்கிவிடக்கூடாது. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்ன தண்டையிலே நீங்கள் இன்னும் அதிகமாய் நெருங்கி சேரத்தக்கதாய் அவைகளெல்லாம் உங்களை உந்தி தள்ளட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். அவரை அறிகிற அறிவிலே வளர்ந்து வாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.